வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். China வின் மக்கள் விடுதலை இராணுவ கடற்படையின் மூன்றாவது விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஃபுஜியான் ஷாங்காய் ஜியாங்னன் கப்பல் கட்டும் தளத்திலிருந்து வெளியேறுவதை சீன மத்திய தொலைக்காட்சி நேரடியாக காட்டியது. அது உலகுக்கு வெளியிட்ட செய்தி உரத்த மற்றும் தெளிவாக இருந்தது. எண்பதனாயிரம் metric ton type nought nought three வகுப்பு போர்க்கப்பல் சீன கடற்படையை பல நாடுகளின் கடற்படைகளை விட முன்னோக்கி வைத்துள்ளது. அமெரிக்க கடற்படையின் நிமிட்ஸ் கிளாஸ் எண்பத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் கப்பல் மற்றும் ஜெரால்ட் ஃபோர்ட் கிளாஸ் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் விமானம் தாங்கி கப்பல்கள் மட்டுமே ஃபுஜியானை விட பெரியவை. China வின் புதிய விமானம் தாங்கி கப்பல் உலக அரங்கில் ஒரு பெரிய கடல்சார் சக்தியாக தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள பெய்ஜிங்கின் லட்சியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. உலகெங்கிலும் உள்ள பதிமூன்று நாடுகளின் கடற்படைகளால் சுமார் நாற்பத்தி இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் இயக்கப்படுகின்றன. ஆனால் ஆசிய முனையில் சீன கடற்படையின் விரிவாக்கத்தின் வேகம் கடற்படை பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் China தனது முதல் விமானம் தாங்கி கப்பலான லியோனிங்கை இயக்கியது. இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலான ஷான்டாங் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது. ஷான்டாங் முதல் உள்நாட்டு சீன விமானம் தாங்கி கப்பல். லியோனிங் ஒரு சிதைந்த முடிக்கப்படாத உக்ரைனிய விமானம் தாங்கி போர்க்கப்பலில் இருந்து மீண்டும் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்குள் பத்திற்கும் மேற்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்கும் லட்சிய இலக்கை China வைத்திருக்கிறது. இந்திய பெருங்கடல் பகுதியில் China அதிக ஆதிக்கம் செலுத்துவதை காணும் நிலையில் இந்திய கடற்படை அதன் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலுக்காக இன்னமும் காத்திருக்கிறது. சுவாரஸ்யமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் India ஒரு விமானம் தாங்கி கப்பலை வாங்கிய முதல் ஆசிய நாடானது. அது இங்கிலாந்திலிருந்து வாங்கப்பட்ட எச் எம் எஸ் ஹெர்குலஸ். India இப்போது இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை இயக்குகிறது. ஐ என் எஸ் விக்ரமாதித்யா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியது மற்றும் உள்நாட்டின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பலான I N S Vikrant I A C one. I N S விக்ராந்தில் பதினான்கு தளங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி முன்னூறு பேர்கள் உள்ளன. மேலும் ஆயிரத்தி எழுநூறு பேர் கொண்ட பணியாளர்கள் தங்கலாம். China வின் விரைவான விமானம் தாங்கி கப்பல் மேம்பாடு மற்றும் இதில் India வின் மெதுவான முன்னேற்றம் ஆகியவற்றின் ஒப்பீடு கடற்படை வளர்ச்சியில் மூலோபாய பரிசீலனைகளை சுட்டிக்காட்டுகிறது. புஜியானுடன் China தனது திறன்களை விரைவாக முன்னேறிக் கொண்டிருக்கும் வேளையில் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலான ஐஏசி டூக்கான India வின் திட்டங்களுக்கு அனுமதி நிலுவையில் உள்ளது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் பத்திற்கும் மேற்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை China இலக்காக கொண்டுள்ள நிலையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அதிகார சமநிலையை பேணுவதற்காக அதன் கடற்படை நவீனமயமாக்கலை துரிதப்படுத்த India மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. கடந்த நவம்பரில் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை கூடிய விரைவில் பெற பாதுகாப்பு கொள்முதல் வாரியம் அரசாங்கத்தின் முன் முன்மொழிவை முன்வைத்தது. ஆனால் அது இன்னமும் பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து செல்ல காத்திருக்கிறது. மேலும் இந்திய கடற்படை தலைமையகம் பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுக்கான திட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. ஐஏசி டூ கப்பல் நாற்பத்தி ஐயாயிரம் டன்கள் இடமாற்றம் மற்றும் சுமார் நாற்பதனாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டப்பட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இயக்கப்பட்டு ஐஎன்எஸ் விக்ராந்தின் மாதிரியாக இருக்கும். விமானம் தாங்கிய கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களின் ஒப்பீட்டு முக்கியத்துவம் குறித்து இந்திய ராணுவ அமைப்புகளுக்குள் ஏற்பட்ட விவாதம் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் திட்டத்தை ஓரளவுக்கு தாமதப்படுத்தியுள்ளது. நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கி கப்பல்கள் இரண்டும் முக்கியமானவை என்று கடற்படை நிபுணர்கள் வாதிடுகின்றனர். நீர்மூழ்கி கப்பல்கள் கடல் மறுப்புக்கு சிறந்தவை என்றாலும் கடல் கட்டுப்பாடு மற்றும் ஆற்றல் திட்டங்களுக்கு விமானம் தாங்கி கப்பல்கள் தேவைப்படுகின்றன. இராணுவ மொழியில் கடல் கட்டுப்பாடு என்பது போர்க்கப்பல்கள், நிலையான இறக்கை விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் ஆகியவற்றின் திறன்களின் கலவையினை பயன்படுத்தி செயல்படுத்தப்படுவது. அதே சமயம் கடல் மறுப்பு மூலோபாயம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு கடல் பகுதியை எதிரி பயன்படுத்துவதை மறுப்பது. ஃபுஜியான் பற்றி கடற்படை பார்வையாளர்கள் சீன கடற்படையின் மிக மேம்பட்ட விமானம் தாங்கி கப்பல் என்று அழைக்கிறார்கள். காரணம், இதில் மேம்பட்ட கவன் உதவி மேலெழுகை மற்றும் தடுப்பு கைது மீட்பு கட்டோபர் திறன்களுடன் மின்காந்த விமான ஏவுதள அமைப்பு இமல்ஸ் உள்ளது. ஃபுஜியான் மூவாயிரம் பணியாளர்களுக்கு இடமளிக்கும் திறன் கொண்டது மற்றும் முப்பத்தி ஒரு நோட்ஸ் வேகத்தை அடைய முடியும் என்று கடற்படை பார்வையாளர்கள் நம்புகின்றனர். அமெரிக்காவுக்கு வெளியே இதுவரை கட்டப்படாத மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் இதுதான். ஃபுஜியான் ஒரு வருடத்திற்கு மேலாக கடலில் சோதனை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதன்மையாக அதன் உந்துவிசை மற்றும் மின் அமைப்புகளின் நம்பகத்தன்மை மற்றும் நிலைத்தன்மையினை சரிபார்க்கப்பட வேண்டும். ஊடக அறிக்கையின்படி இது சோதனையை முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் சேவையில் நுழைவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.